வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் சிவகுமார். இது உங்கள் ஊடகம் உரக்கச்சொல். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடுல வந்து திமுகவுடைய பொதுக்குழு நடந்துச்சு மதுரையில். அதுக்கு அடுத்த நாள் நம்ம போட்டோமா அன்னைக்கு போட்டோமான்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அரசியல் நிகழ்வுகள் நிறைய நடந்துருச்சு. நடந்த அரசியல் நிகழ்வுகள்னால யாருக்கு அதிகமான லாபம், அரசியல் கட்சி என்ன யார் என்ன மாதிரி லாபம் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டுகளை கொடுங்க. திமுக பொதுக்குழு நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் அரசியலில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியில் முன்ன பின்ன அப்படின்னு நிறையா விஷயங்கள், அன்புமணி ஐயா அவர்கள், டாக்டர் பெரியவர் அவர்கள் எல்லாமே நிறையா பேட்டிகளை கொடுத்து சண்டை சச்சரவுகள் நடந்துச்சு. திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிங்கெல்லாம் அவங்க வந்து எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும், சீட்டு கொடுக்காட்டி அப்படி பண்ண மாட்டோம் இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு அது மாதிரி ஒரு விஷயம் கிளம்புச்சு. அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியில் பார்த்தோம்னா அவங்களோட தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாரு. கூட்டணி பற்றிலாம் அவங்க பேசுவாங்க, கூட்டணி ஆட்சியை பற்றிலாம் அமித்ஷா சொல்லுவாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணார். முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்தார், பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி குட்டையில போட்டு கலக்கி விட்டுட்டாரு. அவங்களுள்ளாரே ஒரு சின்ன பிரச்சனைகள். தேமுதிக இந்த பக்கமா அந்த பக்கமான்னு ரெண்டு பக்கம் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் ஐக்கியம் ஆயிருச்சு. இது மாதிரி நடுவில் பனை மரத்தில் கல் இருக்கிற போராட்டத்தை திரு சீமான் அவர்கள் நடத்தினார். விஜய் அவர்கள் என்ன மாதிரி ஒரு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய அளவில் விசிபிலிட்டி இல்லை. பார்ப்போம், அதையும் இந்த அப்டேட் கிடைச்சிட நம்ம பேசுவோம். நியூஸில் எதுவும் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்னால யாருக்கு என்ன லாபம்? முருகன் மாநாடு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அதை பற்றி அதனால என்ன லாபங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு திமுக கூட்டணி. திமுக கூட்டணிங்கிறது அவங்க 2018லேருந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க ஆர்கே நகரில் தோத்ததுலேருந்து அந்த கூட்டணி இருக்குது. அந்த கூட்டணி டெபாசிட் இழந்த கூட்டணி அந்த இடத்துல. ஆனால் அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி 2019, 21, 24 உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்கள் எல்லாத்துலேயும் சகட்டு மணிக்கு வென்று வெற்றி வாகை சூடி ஒரு வெற்றி கூட்டணியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு சாமானியனை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி தோல்வி அடைகிற வரைக்கும் பிரியறதுக்கான வாய்ப்புகள் சிறிதும் இல்லை. கூட்டணியில் நார்மலாக சீட்டு கேட்கறது சகஜம்தான், சீட்டு அதிகமாக கேட்பாங்க. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது அந்தந்த தலைவர்களுக்கு தெரியும். இப்போ யாருமே ஃப்ரம் மற்ற கூட்டணி கட்சிகளை இருந்தாலுமே சரி, திமுக தலைவருமே சரி, அந்த அந்த வெற்றிக்கு வந்து தன்னை மட்டுமே பொறுப்பாக்குறது, அந்த வெற்றிக்கு திமுக மட்டுமே காரணம்னு எந்த இடத்துலையுமே இத்தனை வருஷத்துல சொல்லவே இல்லை. இந்த கூட்டணிக்கான வெற்றி அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி தலைவர்களுக்கு உண்டான சரியான மதிப்புகளையும் மரியாதைகளையும் கரெக்டாக தான் கொடுத்துருக்கிறாரு.
எலெக்ஷன்ல நம்பர்ஸுக்காக முன்ன பின்ன கேட்பாங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஹேண்டில் பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த காரணத்துக்காக அந்த கூட்டணி பிரியும்னு சாமானியனா நான் நினைக்கல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் they have done some blunder mistakes. Thiru Edappadi Palaniswami அவர்கள் வந்து முருகன் மாநாட்டுக்கு போய் வாழ்த்துக்கள் சொன்னார். அதுவே மிகப்பெரிய ஒரு கருத்து முரண் தான். அதை விட முக்கியம், அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா முருகன் மாநாட்டில் போய் கலந்துக்க வைக்கிறாரு அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸை. அவங்கள அந்த மேடையில் வச்சுக்கிட்டு நம்ம திராவிட மண்ணுடைய திராவிட இயக்கங்களுடைய ஐக்கானான பெரியாரையும் அண்ணாவையும் அவங்க தாறுமாற விமர்சிக்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க பேசாமல் இருந்துட்டு வராங்க. இதை பற்றி அவங்களோட ரியாக்ஷனும் ஒன்றும் இல்லை. அதுக்கு ஹைலைட்டாக பார்த்தோன்னா இன்னைக்கு காலையிலன்னு நினைக்கிறேன், திரு அமித்ஷா அவர்கள் ஒரு பேட்டியில் 2026 திமுக சாரி தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும், அதிமுகலேருந்து முதல்வராக இருப்பாங்க, நம்ம பிஜேபி வந்து ஆட்சியில் பங்கு வகிக்கும், அதாவது கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறாரு. விஜய் பற்றி கேட்ட கேள்விக்கும் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படி ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள்ல ஒரு அரசியல் அப்படி போயிட்டு இருக்கு. தேமுதிக அவங்க ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த கூட்டணி ஃபர்ஸ்ட் அமித்ஷா வந்து இங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பிஜேபி அவங்க யார் வேணா அரசியல் பண்ணணும்னு நினைக்கலாம், அது அவங்களோட உரிமை, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதுக்கு உண்டான உரிமை இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து என்ன அரசியல் அவர் பேசிட முடியும்? அதிமுக பேசக்கூடிய அரசியல் அவரால் பேச முடியுமா? ஆனால் அவங்க அதிமுகவை ஏதோ ஒரு இடத்துல லாக் பண்ணியிருக்கிறாங்க. அதை லாக் பண்ணிட்டு அவங்க அண்ணாவை பற்றியே பெருசாக பேசுகிறாங்க, பெரியாரை பற்றி பெருசாக பேசுகிறாங்க, பயங்கரமாக விமர்சனம் செய்கிறாங்க. அந்த மேடையில் அதிமுக காரங்களே உட்காந்துருக்க அதிமுக தொண்டெல்லாம் கொதிச்சு தான் போயிடுவான் அவன். இப்போ அவனுக்கு புகலிடம் தேடி தான் போக போகிறான் அவன். கலைஞர் இருந்த மாதிரி இல்லை. கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாமானியனா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் ஒரு சைடு தன்னுடைய இமேஜ் பில்டிங் ஆக்டிவிட்டியை பண்ணி இமேஜை பெருசாக வளர்த்துட்டே போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களுக்கு தேவையானதை செய்கிறாரு. அன்றாட நடக்கிற நிகழ்வுகளை விமர்சனம் செஞ்சு பேசுறது கூட எதிர்கட்சி தலைவர் தயாராக இல்லாமல் இருக்காரு. இவங்களை வச்சுட்டு இந்த கூட்டணி டேக் ஆஃபே ஆகலை. அவங்க 2018 அந்த கூட்டணி எப்படி இருக்கு, இந்த கூட்டணி இன்னும் மெர்ஜே ஆகலை. முதல்ல இவர் கூட்டணி ஆட்சின்னு சொன்னார், அப்புறம் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு எடப்பாடி ஐயா சொன்னாங்க, அப்புறம் திருப்பி இப்போ கூட்டணி ஆட்சின்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த கூட்டணி இருக்குமா இல்லையான்னு கூட யாருக்கும் தெரியாது. இந்த நிலைமையில இருக்கு. இந்த நிலைமையில அதிமுகக்குள்ள ஏற்கனவே சில பிரச்சனைகள், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணிக்குள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுலயும் ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. அன்புமணி ஐயா செயல் தலைவராக இருக்கணும்னு சொல்லி பெரியவர் சொல்றாரு, இல்ல நான் தான் தலைவராக இருப்பேன் இவர் சொல்ற. அந்த மாதிரி சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளாரெல்லாம் பெருசா போகல. அது எப்படி இம்பாக்ட் பண்ணுங்கிறதுக்கு தான் சொல்ல வரேன். தேமுதிகவை இவங்க கூட்டணியில தக்க வச்சுட்டாங்களா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. அவங்க ஜனவரி மாதம் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. சூழ்நிலைகள் இப்படி இருக்கு. ஈவன் பிஜேபிக்குள்ளேயே கிட்டத்தட்ட வெளிப்படையா இருக்கு, விவாதங்களும் சர்ச்சைகளும் வெளிப்படையாவே இருக்கு.
மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் ஒன்று சொல்கிறாரு, அண்ணாமலை இன்னொன்று சொல்கிறாரு. நயினார் நாகேந்திரன் கூட்டணி அது ஆட்சியை பற்றிலாம் பின்னாடி பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கவர் பண்ணி அவங்கள மேனேஜ் பண்ண முயற்சி பண்ணுறாரு. அண்ணாமலை வந்து பிஜேபியே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாரு. இவங்க உங்கள் கட்சிக்குள்ளாரையே, பிஜேபிக்குள்ளாரையே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒற்றுமை இல்லை. அது ஒன்றாவோ ரெண்டாவோ மூணாவோ இருக்குது. அதிமுக ஏற்கனவே வீக்கனாக போய்கிட்டு இருக்கு. தேமுதிக உங்கள்கிட்ட வருமா வராதான்னு தெரியாது. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி இருக்குது, என்ன ஷேப்பில் இருக்குது, உங்கள்கிட்ட வருமா வரலையான்னு தெரியாது. இதை வச்சுட்டு நீங்கள் மேலே அதிகாரத்தில் இருந்து நீங்கள் இங்கே அரசியல் பண்ண முயற்சி பண்ணுறீங்க. அமித்ஷா சார், நீங்கள் அரசியல் எப்படி வேணால் பண்ணலாம், அரசியல் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட கணக்கு என்ன அப்படின்னு நான் யூகிக்கிறேன் அப்படின்னாக்க, உங்களுடைய ஒரிஜினல் ஓட்டு வங்கி தமிழ்நாட்டில் 3% அல்லது அதிகப்படியாக 4% தான். நீங்கள் 18%ன்னு கிளைம் பண்ணி அதுக்கு ஈக்குவலான ஓட்டை நீங்கள் அதிமுக வாங்கி, அதிமுகவோட ஓட்டு உங்களோட இந்த விமர்சனங்கள்னால, உங்களோட இந்த செயல்கள்னால ஓட்டு செதறும். அந்த செதற ஓட்டு திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போய் சேரப்போகுது. அதனால அதிமுக உங்களோட டோட்டல் ஓட்டு வங்கி குறையும். ஆனால் நீங்கள் வந்து 18%க்கு ஓட்டு, 18% ஓட்டுக்கு சீட்டு வாங்கி வச்சிருப்பீங்க. You will claim that we have grown அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறீங்க. அது நடக்குமா நடக்காதான்னு பொதுமக்கள் சொல்லுவாங்க. ஆனால் இதனால இந்த அரசியல் சூழ்நிலையினால வெற்றி அடைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி தான். திரு mkstalin அவர்கள் தான் மீண்டும் முதல்வராக வரப்போறாரு. அதுக்கு அடுத்தது மிகப்பெரிய கெயின் அடைய போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானா தான் இருக்க போறாரு. மிகப்பெரிய இழப்பு எடப்பாடி ஐயா இனிமேட்னாச்சு விழித்தெழுந்து போராட்டங்களை அரசியல்களை கரெக்டாக காய் நகர்த்தி செய்யலைனாக்க மிகப்பெரிய இழப்பு அதிமுகவுக்கு ஏற்படும். அதிமுகங்கிற கட்சி ஒருவேளை இல்லாமல் போகிறது கூட, ரொம்ப நலிஞ்சு போகிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அது மிகப்பெரிய ஆலமரமாக இருந்த கட்சி. திராவிட இயக்கங்களில் திமுகவும் அதிமுகவும் ரெண்டுமே இந்த தமிழ்நாட்டுக்கு முக்கியம்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். இந்த செயல்னால உங்களுடைய தனிப்பட்ட ஏதோ ஒரு விஷயங்களினால அந்த ஓட்டு வங்கியை இழந்து அந்த ஓட்டு வங்கி நாம் தமிழர்கள் கட்சிக்கோ அல்லது திமுகவுக்கோ போய் ரெண்டுக்குமே பிரிஞ்சோ போய் ஓவராலாக அவங்க அரித்தமெட்டிக்கலி நாங்கள் ரெண்டாவது இடத்துல இருக்கோம்னு காமிக்க முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பாக இருக்குது. ஆனால் அவங்க முயற்சி பண்ணுறது அப்படி என்ன நடக்கும்னு நான் கணிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு சீமான் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்குது. அதனால இன்றைக்கு சூழ்நிலையில் உள்ள அரசியலில் யார் நிறைய லாபம் அடைவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுக கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய லாபங்களை அடையும். அவங்க மிகப்பெரிய எண்ணிக்கையில் வெற்றி பெறுவாங்க. ரெண்டாவது இடத்தை நெருக்கி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. அவர் மேலே நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை அவருக்கு சாதகமாக இருக்கு. அவருடைய பனைமர ஏற்று போராட்டம், இன்னும் அவர் எடுக்க போகிற போராட்டங்கள் எல்லாமே அவருக்கு இந்த ஓட்டு வங்கியை டார்கெட் பண்ணி தான் எடுக்க போறாரு. அந்த ஓட்டு வங்கி அவர்கிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நன்றி, வணக்கம்.